இதுக்கு முன்னாடி இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட் பற்றி நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்போம். விவசாயிகளுக்கு என்னென்னலாம் பயன் இந்த ஒரு வெப்சைட்டில் இருக்குது அப்படின்றத பற்றி. இதை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி அக்ரிஸ்நெட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருபதுக்கும் மேற்பட்ட வீடியோஸில் நம்ம அந்த அது இந்த வெப்சைட் இந்த வெப்சைட் பற்றி நிறைய டீட்டெயில்ஸை பார்ட் பார்ட்டாக சொல்லியிருப்போம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ இந்த வீடியோவில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, பயனாளிகள் விண்ணப்ப படிவம் அப்படின்றத இந்த எப்படி பூர்த்தி செய்யறது அப்படின்றத பற்றி தான் போட்டிருக்கோம். ஆல்ரெடி மானிய திட்டங்களுக்கு எப்படி இது பண்ணுறது அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் அதை இருந்தாலும் அது வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, இந்த பயனாளிகள் விண்ணப்ப படிவம் எப்படி நிரப்புறது அப்படின்றத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இதுக்கு எப்படி வரணும்னு தெரியல அப்படின்னா டிஎன் அக்ரிநெட் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். First website department of agriculture அப்படின்னு தான் வரும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் நம்ம வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேங்க. வேளாண்மையில் ஒரு பார்வையில் வேளாண் மண்டலங்களை காலநிலைகளை எப்படி பிரித்து வச்சுருக்காங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ பரப்பில் உற்பத்தி நடக்குது, உற்பத்தி திறன் என்னவா இருக்குது எல்லா பயிருக்கும், மழை அளவு எவ்வளவு, உங்கள் மாவட்டத்தில் மழை எவ்வளோ பெஞ்சிருக்கு அப்படின்றத இந்த மழை அளவு அப்படின்ற மெனு வச்சு பார்க்கலாம். நீர் ஆதாரங்கள் வச்சும் பார்க்கலாம். இதெல்லாமே தனித்தனி வீடியோஸாக நம்ம போட்டிருக்கோம். திட்டங்கள்லாம் என்னென்ன மானிய திட்டங்கள் இருக்குது, அதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, விவசாய பகுதியில் தமிழ் மண்வளம், இது எல்லாத்தையும் பற்றியுமே நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். கண்டிப்பாக பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பயனாளிகளுக்கான விண்ணப்ப படிவம் இதை கிளிக் பண்ணி நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஆல்ரெடி நான் இது சொன்னது தான். ஸோ இப்போ நீங்கள் எதனா ஒரு ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு என்ன துறையோ அந்த துறையை செலக்ட் பண்ணிவிட்டு திட்டம் என்ன திட்டமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் சும்மா வந்து ஒரு திட்டம் செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ உங்கள் Aadhaar number, father name, farmers name, father name, அதுக்கப்புறம் மொபைல் நம்பரு, என்ன க சமூக இது சமூக நிலை எஸ்சி எஸ்டியா இப்போ ஜென்ரலாக அப்படின்றது, ஓனர்ஷிப்பாக இல்லை சாகுபடியாளரா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு என்ன இது ஃபி மேலா ஃபி மேலா ஃபீமேலாக பார்த்துட்டு உங்கள் ஃபோட்டோ அப்ளை பண்ணணும். மாவட்டம், பிளாக்கு, வில்லேஜ் இது மூணுமே நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் இடம் எந்த இடத்துல இருக்குது, மாவட்டம், தாலுக், வில்லேஜ் கொடுத்துட்டு உங்கள் சர்வே எண், சாகுபடி பரப்பளவு எவ்வளோ இடத்துல சாகுபடி செய்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து சாகுபடி பயிர் என்ன பயிர் வச்சுருக்கீங்க அப்படின்றத கொடுக்கணும். இதிலே பயிர் கொடுத்துருக்காங்க, இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டாலே போதும். அதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோட் கொடுத்து சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ட்ராக் அப்ளிகேஷன்ஸில் போயிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் போட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாகவே இதை எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த பயனர் பயனர்களுக்கான விண்ணப்ப படிவம். ஸோ இதுதான் இந்த விண்ணப்ப படிவம். இந்த இடத்துல மட்டும் இல்லை, நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் மானிய திட்டங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதுல இந்த விவசாய பகுதிகளில் இடுபொருள் முன்பதிவு அப்படின்ற இந்த ஒரு மெனுவை கிளிக் பண்ணி இதை அப்ளை பண்ண சொல்லி சொல்லியிருப்போம். அதே தான் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ பயனர் பயனர்களின் விண்ணப்ப படிவம் அப்படின்னு நீங்கள் குழம்பிக்காதீங்க.
பயனர்னா யார்? விவசாயிகளாகிய நம்ம தான் பயனர். ஸோ நம்மளுக்கான விண்ணப்ப படிவம் தான் அது. ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம தேவையானதை ஃபில் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. நீங்கள் கேட்டிருந்த டவுட்ஸ் நிறையவே நம்ம தொடர்ந்து கிளியர் பண்ணிட்டு வரோம். வேறு என்ன உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கே கமெண்ட் செக்ஷனை கேட்கலாம், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இதே போல் விவசாயம் சம்மந்தமான கண்டென்ட்டை ரெகுலராக பார்க்கறதுக்கு மறக்காமல் என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோஸ் மூலியமாக எதனா ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்கள் விவசாய சொந்தங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.